பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். நம்ம ஆதாபுல் இஸ்லாமியா ஒழுக்கத்துடைய பாடத்துல பாடம் மூன்று, ஈமான் உறுதியால் ஈமானின் உறுதியால் அண்ணலாரை மணந்த அம்மையார் அப்படின்னு சொல்லிட்டு அற்புதமான தலைப்புல நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதாவது உம்மஹாத்துல் முஃமினின் என்று சொல்லக்கூடிய நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுடைய ஒரு மனைவியின் வரலாறு, சரிங்களா? ஹதுரத் உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அவர்கள் அவர்களின் இயற்பெயர் முரம்மிலா. இதுல ரம்லான் போட்டுக்கோங்க, முரம்மிலா கிடையாது, ரம்லா, வெறும் ரம்லா. இயற்பெயர் ரம்லா குன்னியத் என்றும் கூறப்படுகிறது. அம்மையார் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியாவார். இந்த ஹிஸ்டரியை படிக்கிறது, திருமணம் என்பது இவ்வளவு இல இலகுவான முறையில நடைபெற்றிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ சுபஹானல்லாஹ், இப்போ நபி நஜ்ஜாசி மன்னர் என்ன செய்யறாரு, இந்த கடிதத்துடைய முதல் வாசகம் முதல் கருத்தை ஏற்றுக்கிட்டு நான் இஸ்லாம் மார்க்கத்தை நஜ்ஜாசி மன்னர் ஏற்றுக்கொள் ஏற்றுக்கொள்கிறார். இரண்டாவது விஷயத்தை உம்மு ஹபீபா ரம்லாட்ட சொல்லும் பொழுது ரம்லா அவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறாங்களாம். எந் எந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இதுல கொடுத்திருப்பாங்க, சில நகைகள் எல்லாம் கலற்றி அவங்க வந்து என்ன செய்வாங்களா, அடிமை பெண்களுக்கு அன்பளிப்பு என்ன செய்வாங்க, சந்தோஷத்தின் காரணம். ஏன்னா உலகத்திலே மிகச்சிறந்த ஒரு பூ ஒரு மாமனிதர் நமக்கு வந்து ஒரு கணவராக கிடைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அல்லாஹு தாலா அந்த ஈமானிய உறுதிக்கு கிடைத்த பரிசாகத்தான் ரசூல்லாவை கொடுக்குறாங்க கொடுக்குறா அல்லாஹ். ஏன்னா அவங்க நினைச்சிருந்தா அவங்க கணவர் இறந்த பின்னாடி மறுமணம் செஞ்சிருக்கலாம், இல்லை ஈமான்ல இருந்து விலகி இருக்கலாம், அதில் ஏதாவது ஒரு மாற்றுதல்கள் ஏற்படலாம். ஆனா என்னதான் இழந்தாலும், கணவனை இழந்தாலும், அவர்கள் அவர்கள் மீது அவதூறு சொல்லப்பட்டாலும், தனித்து விடப்பட்டாலும், ஒரு ஊர் தெரியாத பேர் தெரியாத ஊருக்குள்ள நம்ம இருந்தாலும் ஒற்றை பெண் ஈமான்ல உறுதியா இருந்ததுனால தான் அல்லாஹு தாலா இவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு கணவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு உம் ரம்லாவுக்கு ஒரு நற்செய்தியா சொல்றான். இப்போ சொன்ன உடனே நஜ்ஜாசி மன்னரும் அந்த மகர் தொகையை கொடுத்து அவர் சில பொற்காசுகள், சில நறுமண பொருட்கள், சில அடிமைகளை கொடுத்து திருமணம் முடித்து நல்ல முறையில மதீனாவுக்கு என்ன செய்யறாங்க, திருமணம் முடிக்க வச்சு நல்ல முறையில மதீனாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அவர்களுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். இப்போ இந்த ரம்லாங்கிற அந்த பெண்மணியுடைய ஈமானிய உறுதி தான் நமக்கு ஒரு பாடமாக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பாருங்க. ஹலரத் உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் இயற்பெயர் ரம்லா என்று கூறப்படுகிறது. அம்மையார் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியாவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடிக்கும் முன்பே மக்காவில் உபைதுல்லா இப்னு ஜஹ்ஷ் என்பவரை திருமணம் செய்து வந்தார் திருமணம் செய்து இருந்தார்கள். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து முஸ்லிமாகிவிட்டனர். மக்கா காபிர்களின் துன்பம் தாங்க முடியாமல் அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்தனர். அங்கு சென்ற பின் உபைதுல்லா இப்னு ஜஹ்ஷ் என்பவர் கிறிஸ்தவராக மாறிவிட்டார். உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அன்று இரவு ஒரு கனவு கண்டார்கள். கனவில் தம் கணவர் பயங்கரமான கோர வடிவத்தில் இருப்பதாக கண்டார்கள். விழித்தவுடன் அவர் கிறிஸ்தவராக மாறிவிட்டார் என்ற செய்தி அவருக்கு வந்தது. ஆனால் அவ்வம்மையார் மட்டும் தடுமாறாமல் ஈமானில் உறுதியாக இருந்தார்கள். பல்வேறு துன்பங்கள் அடைந்தார்கள். என்னென்ன துன்பங்கள் ஏற்பட்டது என்பதை அல்லாஹ் ஒரு ஒருவனே அறிவான். எனினும் அல்லாஹு தாலா துன்பங்களுக்கு பிரதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் செய்யும் பாக்கியம் பெற்றவர்களாக ஆக்கினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நிலைமையை அறிந்து கொண்டு அபிசீனிய நாட்டு மன்னருக்கு தூது கடிதம் எழு எழுதினார்கள். நாட்டு மன்னருடைய பேர் என்ன? அதாவது உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை தமக்கு திருமணம் செய்து வைக்குமாறு தூது அனுப்பினார்கள். இந்த செய்தியை அறிந்த மன்னர் அப்ரஹா என்ற ஒரு பெண்ணின் மூலம் உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு சொல்லி அனுப்பினான். அப்ரஹான்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க என்ன அந்த அடிமைக்கு. அப்பெண் இந்த செய்தியை உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் தெரிவித்த போது மகிழ்ச்சியால் தங்கள் கரத்தில் அணிந்திருந்த இரு காப்புகளையும் காலில் அணிந்திருந்த கொலுசையும் மேலும் பல பொருட்களையும் அன்பளிப்பாக வழங்கினார்கள். பிறகு அந்நாட்டு மன்னரே முன்னின்று உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு திருமணம் நடத்தி வைத்து மகராக நானூறு தீனார்களையும் பல பொருட்களையும் அன்பளிப்பாக வழங்கினார். திருமண விழாவிற்கு வந்திருந்த அனைவருக்கும் அன்பளிப்பாக தீனார்களை வழங்கி விருந்திற்கும் ஏற்பாடு செய்தார். திருமணத்திற்கு பின் உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களு அவர்கள் மதீனாவிற்கு புறப்பட்ட போது அம்மன்னர் ஏராளமான வாசனை பொருட்கள், சீர் சாமான்களை கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அனுப்பி வைத்தார்கள். படிப்பினை உம்மு ஹபீபா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் முன்னாள் கணவர் மதம் மாறிய பின்னும் அந்த அம்மையார் ஈமானில் உறுதியாக இருந்ததால் அல்லாஹ்வின் உதவி கிடைத்தது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் செய்யும் பாக்கியம் பெற்றார்கள். பொதுவாக ஈமான் கொள்பவர்களுக்கு சோதனைகள் ஏற்படும். அதை பொறுமையோடு தாங்கிக் கொள்பவர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ்வின் உதவி யார் மூலமாகலாம் மூலமாகவும் கிடைக்கலாம் என்பதற்கு இச்சம்பவம் சான்று. அந்த அம்மையாருக்கு அந்நாட்டு மன்னரே பல உதவிகளை செய்தார். நாமும் நமது ஈமானில் உறுதியாக இருந்தால் நமக்கும் இது போன்ற உதவிகள் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். சுபஹானல்லாஹ். அதே போல உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சில சிறப்புகள்ல இதுவும் ஒன்று. அவங்க கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து நபிமொழிகள் அறிவிச்சு கொடுத்திருக்கிறாங்க. அந்த அறுபத்தி ஐந்து நபிமொழிகள்ல அதாவது சொல் ஒன்று செயல் ஒன்று இல்லாம சொல் எதை சொன்னார்களோ அதை செய்யக்கூடியவங்களா இருந்திருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு ஹதீஸ் இதுதான், இந்த ஹதீஸை இவங்க தான் அறிவிச்சிருக்கிறாங்க. அதாவது ஒரு மனிதர் இறந்து விட்டால், உறவினர்கள் இறந்து விட்டால் மூன்று நாளுக்கு மேல் துக்கம் அனுஷ்டிப்பது கூடாது அப்படிங்கிற இந்த ஹதீஸை ஹதீஸை உம்மு ஹபீபா ரிவாயத் செய்றாங்க. அதன் அடிப்படையில தன்னுடைய தந்தை அபூ சுஃபியான் இறந்த உடனே மூன்றா மூன்றாவது நாள் தன்னை என்ன செய்யறாங்க, அக்தர் பூசிக்கிறாங்க, நறுமணம் பூசிக்கிறாங்க, தன்னை அலங்காரம் பண்ணி எப்பொழுதும் போல இருக்கிறாங்க. அக்கம் பக்கத்துல பாக்குறவங்களாம் சொல்றாங்க, என்னடா தகப்பன் இறந்துட்டாரு, மூணாவது நாளே இப்படிலாம் இந்த அம்மா இப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை ஞாபகப்படுத்தி சொல் ஒன்று செயல் ஒன்று இல்லாமல் சொல்லும் செயலும் ஒன்று போல இருப்பேன் அப்படின்னு சொல்றத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை கடைபிடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பெண்மணி அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல ஒரு நாள் அபூ சுஃபியான் என்ன செய்யறாரு அப்படின்னா, தன்னுடைய மகளை பாக்குறதுக்கு மக் மதீனாவுக்கு வர்றாங்க. வரும் பொழுது ரெண்டு முறை வர்றாங்க. முதல் முறை எதுக்காக அப்படின்னா, ஹுதைபியா உடன்படிக்கை அப்பதான் நடந்துட்டு இருக்குது.
அப்ப அந்த ஹுதைபியா உடன்படிக்கைக்கு ப- உத- உடன்படிக்கையை பத்தி தன்னுடைய மகள்கிட்ட வந்து ஏதாவது சொல்லி ரசூல்லாட்ட ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணி அந்த உடன்படிக்கையில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம நீக்கலாம், சில விஷயங்களை நம்ம சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி, புரியுதுங்களா எப்படி வர்றாரு சுத்தி. அப்ப மகளை சந்திக்க மாதிரி வந்து இந்த மாதிரியான விஷயங்களை சொல்றாங்க. ஹுதைபியா உடன்படிக்கை நடக்க போகுது, ஆஹ் நீ வந்து உன்னுடைய கணவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட நீங்க சொல்லுங்க, எங்களுக்கு சாதகமா சில விஷயங்களை அந்த கோரிக்கைகளை ஏ- ஏத்துக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் சொல்றாங்க. உம்மு ஹபீபா என்ன செய்யறாங்க, மறுக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. இப்ப நாமளே எடுத்துக்கிறோம், நம்ம நம்ம வாப்பா ஏதாவது சொன்னாங்கன்னு நினைச்சுக்கோங்க, யாருக்கு சப்போர்ட் பண்ணுவோம்? வாப்பாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம். வீட்டுக்காருக்கு சப்போர்ட் பண்ணுவோம்? வாப்பாவுக்கு தான். நம்ம பெ- அம்மா அத்தா தான் நமக்கு என்ன சில நேரம் முக்கியமா இருக்கும். நம்ம வீட்டுக்காரர் கூட நம்ம என்ன செய்யலாம், வீட்டுக்காரர் கூட நம்ம என்ன செய்யலாம், ஸோ என்ன செய்யலாம், ஆஹ் ஒரு சில நேரம் இதாகும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியான உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய கணவருக்கான, அதாவது நியாயத்திற்கு போராடி இருக்காங்க, அவ்வளவுதான். நியாயத்துக்கு நியாயமான முறையில பேசியிருக்கிறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது முறை ஒரு நாள் அபு சுஃபியான் என்ன செய்யறாரு, வர்றாரு. வந்து இப்படிதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி இது பண்றாங்க. வந்த உடனே வந்த மனுஷன் என்ன செய்யறாரு, ஒரு பெட்ஷீட்ல ஒரு போர்வையில உட்கார்ந்துறாரு. உட்கார்ந்த உடனே அபு- உம்மு ஹபீபா என்ன செய்றாங்க, போர்வையை எடுத்துடுறாங்க. எடுத்த உடனே எதுக்காக இப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க இன்னும் இஸ்லாத்தை ஏத்துக்கிறல, எங்க என்னுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய கணவர் அமர்ந்த இடத்துல உங்களுக்கு உட்கார்வதற்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுப்ஹானல்லாஹ் ஒரு ஈமானிய உறுதிக்கு இது ஒரு சான்றாக இருக்குது. இப்ப நம்ம வந்து ஆஹ், தாய் தந்தையரை விட ஈமானுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு பெண்ணாக ஆஹ், உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். சரி, அப்ப இந்த உம்மு ஹபீபாவுடைய ஈமானிய உறுதிக்கு கிடைத்த பரிசு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்கள் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அதே போல அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து உதவி வரணும் அப்படிங்கிற பொழுது அல்லாஹ் கொடுக்கக்கூடிய சோதனையில் பொறுமையாக இருந்தால் கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். உதவி கிடைக்கிறது மட்டுமல்ல, சோதனைக்கு பகரமாக பன்மடங்கு அல்லாஹு தாலா நமக்கு ஒரு நற்கூலியை நமக்கு வைத்திருக்கிறான் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக இந்த பெண்மையுடைய வரலாறு இருக்குது.